ஓம் நம சிவாயா யூடியூப் சேனல் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்றைய தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீ ராம நவமி அப்படின்றது வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி வருது. இதனுடைய தொகுப்பு தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதில் ராம நவமியோட சிறப்பு என்ன, அதனுடைய பெருமைகள் என்ன, ராம நவமியால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம். வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயண பெருமாளிடம் வந்து ராவணன் அப்படின்றவன் வரம் வாங்கிட்டு சில முனிவர்கள், ரிஷிகள், அப்புறம் தேவலோகத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுட்டு நிறைய பேர் கூட யுத்தம் பண்ணிட்டு எல்லாரையும் தன்னுடைய காலு கீழே கட்டுப்பாட்டில் வச்சுட்டு இருக்கான். அப்போது எல்லாரும் போயிட்டு ஸ்ரீமன் நாராயணகிட்ட போய் கேட்குறாங்க, என்னுடைய துயர் வந்து தீக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு. அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ராம நவமி அன்று தசரதன் மகனாக வந்து பிறப்பெடுப்பேன், அந்த நாள் வந்து ராம நவமியா வந்து கொண்டாடப்படுவாங்க அப்படின்றத சொல்றாங்க. அப்ப ஸ்ரீமன் நாராயணனின் 7வது அவதாரமாக கருதப்படக்கூடியது ஸ்ரீராம அவதாரம். இதை பத்தி நம்ம Ramayanam அப்படின்ற ஒரு தொகுப்புல பார்த்திருப்போம். Ramayanam த்தை எழுதியவங்க வந்து துளசிதாசர், அப்புறம் வால்மீகி, இது போன்ற, அப்புறம் தமிழ்ல வந்து கம்ப Ramayanam, இதை பத்திலாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஞாயிறு அப்படின்ற அந்த கிழமைக்கும் ஸ்ரீ ராம நவமி, ராமர் வந்து பிறந்ததுக்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிறு அப்படி என்றாலே கதிரவன் அல்லது நது சூரியன் என்று சொல்லக்கூடியது. ரவிகுல சக்கரவர்த்தி, ரவிகுல சத்திரிய வம்சத்துல பிறந்தவர் தான் ராமர். அப்போ ரவிகுலத்தை வந்து பிறந்ததுனால ராமருக்கும் அந்த ஞாயிறு என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கும் மிகுந்த தொடர்பு உண்டு. இந்த வருடம் 2025ஆம் ஆண்டு வந்து ஞாயிற்றுக்கிழமையில் வருவதால் இதுக்கு நிறைய சிறப்புகள் உண்டு. சரி, ராம நவமியில ராம நாமத்தோட மகிமை என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம சிவவாக்கியார் அப்படின்ற அந்த பாடல் வரிகளில் சிவத்தை வாக்கியமாக கொண்ட சித்தர் தான் சிவவாக்கியர் என்று நம்ம அறியப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவரே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸ்ரீ ராம நாம மகிமையை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு 2 லைன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கார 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 ஊழி காவலன் கோர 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரம் ஏழும் எய்த சீர் ஸ்ரீ ராம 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 என்னும் நாமமே. அதுல நம்ம பார்க்கக்கூடியது, வாலிகிட்ட போயிட்டு சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சகோதரரான சுக்ரீவர் வந்து பயந்து எல்லாம் ஓடிடுறாங்க, ராவணனும் பயந்து ஓடிடுறாரு. அப்படி போயிட்ட உடனே ஸ்ரீ ராமரோட மனைவியான சீதாதேவியர் ராவணன் தூக்கி கொண்டு போயிடுறான். போயிட்ட உடனே இவர் எங்க ஏதுன்னு தெரியாம அலைந்து திரிந்த போது சுக்ரீவனிடம் போய் உதவி கேட்கலான்னு போகும்போது சுக்ரீவிடமிருந்து நிறைய வானரக படைகள் அப்படின்றது குரங்கு படைகள் நமக்கு தெரியும். அவங்க கிட்ட போயிட்டு உதவி கேட்கும்போது தன்னுடைய அண்ணன் வாலி அப்படின்றவன் என்கிட்ட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டு கொண்டிருக்குமாறு அவன் வந்து சொல்லிட்டு இருக்கான். சரி, இப்போ சுக்ரீவர்கிட்ட போயிட்டு உதவி கேட்கணும்னா வாலியை வந்து வதம் பண்ணணும். அப்ப வாலியை வதம் பண்ணும் அப்படின்னா வாலியிடம் யார் சண்டை போட்டாலும் அவர் எதிரே வரக்கூடிய அவர்களின் பலத்தில் பாதி பலம் வந்து வாலியிடம் வந்துடும். அதனால சின்னதாக ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க ராமருக்கு. என்ன டெஸ்ட் அப்படின்னா, ஒரு 7 மரம் இருக்குது, அந்த 7 மரத்தில் வந்து ஏதாவது ஒரு மரம் மட்டும் நீங்கள் வந்து அம்பு விட்டு அதை சாய்ச்சிருங்க. அப்படி சாய்ச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாலி எதிர்த்து சண்டை போடுவீங்க அப்படின்றத நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் அப்படியே செய்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய வில் அம்பு எடுத்து கணையை தொடுக்கிறாரு, அம்பு விடுறாரு. ஆனால் சுக்ரீவனோட இலக்கு என்ன அப்படின்னா, 7 மரத்தில் ஏதாவது ஒரு மரம் விழுந்தால் போதும் அப்படின்றத நினைக்கிறான். ஆனால் ராமர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தன்னுடைய கணையில வந்து 7 மரங்களையும் சாய்ச்சிட்டு 7 லோகத்துக்கும் சென்று அதுக்கப்புறம் வந்ததாக ஒரு வரலாறு இருக்கு. அப்போ ஸ்ரீ ராமரோட வலிமை அப்படின்றது சுக்ரீவனுக்கு இதுல இருந்து தெரியுது. பெருமான் தன்னுடைய கைலாயத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது பார்வதி தேவி வந்து கேட்குறாங்க, நீங்க எப்ப பார்த்தாலும் தவத்திலே இருக்கிறீங்க, என்ன சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் வந்து எப்பொழுதும் ஸ்ரீ ராம நாம மகிமையை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஸ்ரீ RamaNavami அன்று அனுமனின் அனுக்கிரகம் பெற்றால் என்ன நடக்கும்? நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது சனீஸ்வர பகவான் அப்படின்றவர் மிக குறிப்பிடத்தக்கவர். நவகிரக சன்னதியில வந்து சனீஸ்வர பகவான் வந்து கருப்பாடை அணிஞ்சு இருப்பார். அவர் நம்ம வாழ்க்கையில வந்தாலே ஏழரை சனி பிடிச்சிச்சிரான் அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க. படாத துன்பம், தீராத துயரம் எல்லாத்தையும் அனுபவிச்சு வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்து போறவங்க நிறைய பேர் வாழ்க்கையில் இருக்காங்க. அப்படியாப்பட்ட சனீஸ்வர பகவானே ஒரு முறை என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆஞ்சநேய சுவாமிகளை வந்து நான் வந்து உன்னை பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ ஆஞ்சநேய சுவாமிகள் சொல்றாரு, என்னையா நீங்க பிடிக்க போறீங்க? நானா சாதாரண ஒரு மனிதனா? என்னை வந்து நீங்க பிடிச்சி என்ன பண்ண போறீங்க? நான் வந்து எனக்கு வந்து மனைவி கிடையாது, மக்கள் கிடையாது, தாய் இல்லை, அது இல்லை, எப்பவுமே நான் ஸ்ரீ ராம ஜாமன் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன், என்ன நீங்க பிடிச்சி என்ன பண்ண போறீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு சனீஸ்வர பகவான், நான் ஒருவரை பிடிச்சனா பிடிச்சது தான், அப்படியாப்பட்ட ஈஸ்வரனே நான் பிடிச்சிருக்கேன், அப்ப நான் நீ உன்னை வந்து நான் பிடிக்காம விட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வராரு. வந்து என்ன பண்றாரு, ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிகள் தலையில வந்து உட்கார்றாரு. அப்போது ஆஞ்சநேயர் சுவாமிகள் என்ன பண்றாங்க, தன்னுடைய வாளால ஒரு மிகப்பெரிய பலமான ஒரு பாறைக்கல் எடுத்து அவருடைய தலையில வைக்கிறாங்க. அந்த தலையில இருக்கக்கூடியது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவான். அதனுடைய விலகி ஓடிடுறாரு. அப்போ அனுமன்ட்டே வந்து என்ன பண்றாரு சனீஸ்வர பகவான் கேட்கறாங்க, என்னுடைய பார்வை பட்டாலே எல்லாரும் அலறி அடிச்சு ஓடுவாங்க, அப்படியாப்பட்ட தான் வந்து உங்க மீது உட்காந்தும் இப்படி வந்து நீங்க என்ன விரட்டி ஓட வைக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, அப்படி யாரெல்லாம் ராமநாமம் சொல்றாங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து நீங்க பிடிக்க கூடாது, அப்படியே பிடிச்சாலும் குறைவான பார்வை தான் படணும் அப்படின்றத அனுமான் கேட்டுக்கிறாரு. அடுத்தது வந்து துளசிதாசருக்கும் அனுமன் அப்படின்றவர் அருள் புரிஞ்சிருக்காரு. யார் யாருக்கெல்லாம் மகாலட்சுமியின் அருளை பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, மகாலட்சுமி அப்படின்றவங்க செல்வம் வந்து நமக்கு வேணும் அப்படின்றவங்க மகாலட்சுமியின் அவதாரமாக இருக்கக்கூடியவங்க தான் சீதை பிராட்டி, அதாவது ராமனுடைய மனைவி. அப்போ ராமரையும் சீதையும் கும்பிட்டாலும் அந்த மகாலட்சுமியும் விஷ்ணுவையும் கும்பிட்ட மாதிரி வயதானப்புறம் இந்த வாழ்க்கையே வேணாண்டா அப்படின்னு வெறுத்து போனவங்க எல்லாமே எங்க போவாங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் உள்ள காசி நகரத்துக்கு போவாங்க. அங்க காசியில் குடிகொண்டிருக்கும் யாருன்னா சிவபெருமான். சிவபெருமான் இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா காசி விஸ்வநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. விஸ்வநாதனே என்ன பண்ணுவார் அப்படின்னா கங்கையில் ஒவ்வொரு ஜீவன்களும் தன்னுடைய பாவத்தை துளைத்து நான் முக்தி அடைய வேண்டும் என்று அந்த கங்கையில் குளித்து கொண்டிருந்து தன்னுடைய முக்தி அடைய வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கும் போது அந்த காசி விஸ்வநாதனே கீழே இறங்கி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒவ்வொரு காதலையும் வந்து ஸ்ரீ ராம ராம அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார் அப்படின்றது ஒரு பாடல் வரிகள் இருக்கு. அந்த பாடல் வரிகள் எங்க அப்படின்னா சிவவாக்கியத்திலும் இருக்கு. ஒழியத்தானே காசி மீது வந்து ஓ தங்கு ஓர்க்கெல்லாம் அப்படின்ற ஒரு பாடல் வரிகள் இருக்கு. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மட்டுமா அப்படின்னா எங்கெங்கெல்லாம் ஸ்ரீ ராம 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாமத்தை சொல்லுவோர்கள் இடையில வந்து யாரு வந்து கூட உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னா அனுமன் அப்படின்ற சொல்லக்கூடிய ஆஞ்சநேயர் சுவாமிகள் வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க. இதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமர் தன்னுடைய இறுதி வாழ்நாள முடிச்சிட்டு மனிதனிலிருந்து ஸ்ரீ வைகுண்டத்துக்கு போகும்போது ஆஞ்சநேயர் சுவாமிகள்கிட்ட கேக்குறாங்க, நீ என்னுடன் வந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ ஆஞ்சநேயர் சுவாமிகள் வந்து கேக்குறாங்க, சாமி நான் உன்னோட வந்துட்டா நீங்க அங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்றாரு, ராமர் அங்க நான் வைகுண்டத்துல படுத்துட்டு இருப்பேன், நீ அங்க வந்தா என் கூட இருக்கலாம்னு அவர் சொல்றாரு. இல்ல, எனக்கு ஸ்ரீ ராம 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 நாமமே போதும், எனக்கு அந்த வைகுண்ட பதவி எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிடுறாங்க. அது மட்டுமாங்க, ராமேஸ்வரத்துல ஸ்ரீ ராமர் வந்து என்ன பண்றாரு, தன்னுடைய வானரக படைகள்ல இருந்து எங்க போறாரு, பாலத்தை அமைக்கிறதற்காக இலங்கைக்கு செல்ல கடல் சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த கடல்ல வந்து என்ன பண்றாங்க, ஒவ்வொருத்தரையும் ஒரு பெரிய பாறைக்கல்லை எடுத்து போடுறாங்க. அப்ப போடும்போது அந்த பாறைக்கல்ல வந்து ஸ்ரீ ராமம் என்னும் சொல்லிட்டு அந்த நாமத்தை வந்து எழுதி எழுதி போடுறாங்க. ஆனா சாட்சாத் அந்த விஷ்ணு பரமாத்மா அவரே வந்து என்ன பண்றாரு, ராமரா வந்திருக்காரு. ஆனா அவரு போயிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா அந்த ராம நாமம் அப்படின்றத எதுவும் எழுதாம அந்த பெரிய பாறைக்கல்லை தூக்கி போடும்போது அது வந்து மூழ்கிடுது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, ஸ்ரீ ராம நாமமோட மகிமை வந்து இதுல இருந்தே தெரியுதுங்க. இது மட்டுமா அப்படின்னா இன்னும் எத்தனையோ இருக்கு, நம்ம சொல்லிக்கொண்டே போலாம். அடுத்தது நம்ம ஸ்ரீ ராம நவமியோட சிறப்புகள் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது அதுல இருந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அன்னைக்கு நான் என்னென்ன செய்யலாம், என்னென்ன வழிமுறைகள் இருக்கு. காலையில் எழுந்து முடிஞ்ச உடனே என்ன பண்ணணும், ராமரோட பட்டாபிஷேக புகைப்படம் எழுந்து தூய நீரில் குளிச்சுட்டு முடிச்சு என்ன பண்ணணும், ராமருக்கு ஏத்த ஒரு சந்தனம் இல்ல ஒரு குங்குமம் அது போன்ற ஒரு பொட்டு அழகா வச்சு வழிபடணும். எங்க கிட்ட ராமரோட பட்டாபிஷேகம் இல்லைங்க, நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்ககிட்ட ஆஞ்சநேயர் புகைப்படமோ இல்ல போட்டோவோ ஏதோ ஒண்ணு இருந்துச்சுன்னா கூட அதை கூட எடுத்து வச்சுங்க. காலையில் எழுந்து முடிஞ்சு குளிச்சு முடிச்சு எந்த வித உணவும் சாப்பிடாமல் ராமருக்கு ஏத்த ஒரு சில நைவேத்தியமாக படைக்கணும். என்ன விதமான நைவேத்தியம் படைக்கலாம் அப்படின்னா, ராமர் வந்து 14 ஆண்டுகள் வந்து காட்டுக்கு வனவாசம் சென்றார். அப்போ வனவாசம் சென்ற போது அங்க விஸ்வாமித்திரர் அப்படின்ற ஒரு முனிவர் கூட நிறைய நாள் இருந்ததாக சொல்லப்படுறாங்க. அப்போ அவர் வந்து எப்பப்பெல்லாம் தன்னுடைய தாகம் தீர்ப்பதற்காக என்ன பானகம் அப்படி இல்லைன்னா மோர் அது போன்ற நீர் ஆதாரங்களை வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். அதே போல நம்ம என்ன பண்ணலாம், ராமருக்கு முன்னாடி வந்து மோர் அப்படி இல்லைன்னா என்னது பானகம் அது போன்ற நீர் ஆதாரங்களை படைக்கலாம். அப்படி இல்லைங்க அப்படின்னா நீங்க அன்னைக்கு வந்து என்ன வெளியில ஒரு கோவிலுக்கோ போயிட்டு என்ன பண்றீங்க, உங்களால் முடிஞ்ச நீர் ஆதாரம் என்ன மோர் அந்த மாதிரி என்ன ஏதாச்சும் சம்திங் வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அன்னைக்கு முழுவதும் ராம நாமம் இல்லைன்னா Ramayanam அப்படின்றத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படி சொன்னோன்னா நம்மளுடைய பாவ புண்ணியம் எல்லாமே மறைந்து போயிடும். நம்மளுடைய வாழ்க்கையில வந்து மகிழ்ச்சியை தரக்கூடியது ஸ்ரீ ராம ராம நாமம். உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு அன்னைக்கு வந்து பூஜையை வந்து கண்குளிர பார்த்துட்டு சந்தோஷம் அடையுங்க. அன்னைக்கு ஃபுல்லா வந்து Ramayanam படிங்க, இல்லைன்னா ராமர் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒன்று படிங்க. அப்படின்னா என்னால் மந்திரம் எதுவுமே படிக்க முடியாதுங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், சிம்பிளாக வந்து ஸ்ரீ ராம ஜெயம் அப்படின்றது நம்ம எல்லாரும் தெரியும். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் ஸ்ரீ ராம ஜெயம் எடுத்து எழுதுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கும் அது வழக்கில் இருந்து தான் இருக்குது. உங்களால் முடிஞ்சா ஒரு 108 முறை ராம ராம் ஸ்ரீ ராம ஜெயம் எழுதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிம்பிளா வந்து ராம ராமா ராம ராம ராமா அப்படின்றத மட்டும் சொல்லுங்க. அன்று முழுவதும் அப்படி பண்ணலாம். சரிங்க, அன்னைக்கு வேற என்ன அந்த நாட்களை நம்ம பண்ணலாம் அப்படின்னா, புதிதாக யாருன்னா வீடு கட்டி இருந்தீங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து குடியேறலாம். அப்புறம் வேற என்னன்னா புதியதாக யாருன்னா தொழில் வந்து தொடங்கலாம். திருமண நிகழ்வுகள் அது போன்ற நிகழ்வுகள் அன்னைக்கு பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து சிறப்பை தரக்கூடியது.